வணக்கம், இது Jaice Channel cinema களம். வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல் தான் தமிழ் திரையுலகம் வெளி மாநிலத்திலிருந்து வர நடிகைகளுக்கு நம்ம ஊரில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். அவங்களே டாப் நடிகைகளாக, உச்ச நடிகைகளாக மாறி சம்பளத்தையும் அதிகமாக வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடும் தமிழ் திரையுலகமும் அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கும். அவர்களுக்கு ரசிகர் மன்றம் அமைக்கிறது மட்டும் இல்லை, கோயில் கூட கட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நடிகை இருந்தார் குஷ்பு. பல நடிகைகள் டாப் நட்சத்திரங்களாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அப்படி எந்த செய்தியும் இல்லை. சரி, அதை பற்றி நம்ம விவாதிக்க போகிறதில்ல. ஆனால் இன்னொரு விஷயம், தமிழ்லேருந்து பிற மொழிக்கு போகிற நடிகைகள் யாருமே பெருசாக ஷைன் பண்ணுறதா தெரியல. குறிப்பாக ஹிந்தி படங்களுக்கு போகிற நடிகைகள் எல்லாமே சோத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்துடுறாங்க. தென்னிந்தியாவிலேருந்து போன நடிகைகளில் 2 பேர் பெருசாக சாதிச்சாங்க. ஒருத்தர் அந்த காலத்து ஹேமா மாலினி, அவர் தர்மேந்திராவை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆனாலும் அவர் தான் 80s அதுக்கு முன்ன காலகட்டங்களில் நம்பர் 1 நடிகையாக ஹிந்தியில் இருந்தார். அதுக்கு பிறகு தமிழில் முன்னணி நடிகையாக இருந்த ஸ்ரீதேவி ஹிந்திக்கு போனார். அவரும் அங்கே பிரமாதமான இடத்தை பிடிச்சி சூப்பர் ஹிட்டாக படங்களை கொடுத்து முன்னணி நடிகையாக, அதாவது நம்பர் 1 நடிகையாக இடத்த பிடிச்சாங்க. அவர் வந்து அனில் கபூர் அண்ணன் போனி கபூரை மணந்துக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டார். அதே மாதிரி தமிழில் ஒரு சில படங்களில் நடிச்சிருக்கிற ஐஸ்வர்யா ராய், தீபிகா படுகோன் இவங்கெல்லாம் பெங்களூரை சேர்ந்தவங்க. இவங்களும் ஹிந்தியில் போயிட்டு பெரிய நடிகைகளாக இன்றைக்கும் வளம் வந்துகிட்டு இருக்காங்க. பெங்களூர்லேருந்து போன ஐஸ்வர்யா ராய், தீபிகா படுகோன் 2 பேருமே ஹிந்தியில் முன்னணி நடிகையாக ஆனாங்க. அதுக்கு பிறகு தென்னிந்தியாவிலிருந்து போன எந்த நடிகையும், ஏன் எந்த நடிகருமே பெரிய லெவலில் ஹிந்தியில் நிலைச்சு நிற்கிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அங்குள்ள மொழி வெறி அப்படின்னு தான் பலரும் சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல் போன்றவங்கெல்லாம் ஹிந்தியில் போய் படங்களில் நடித்தாலும் அவங்களால அங்கே முன்னணி இடத்த பிடிக்க முடியல. 1-2 படங்களை ஹீரோவாக நடித்தாலும் மற்ற படங்கள்லாம் ஒரு ஹீரோவோட நண்பராகவோ இல்லது அவருக்கு வில்லனாவோ தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. எப்படியாவது ஹிந்தியில் ஒரு டாப் இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சு மறுபடியும் தமிழுக்கே வந்து தமிழை தங்களுக்கான இடத்த தக்க வச்சுக்கிட்டாங்க. அப்படித்தான் நடிகைகளும் பெரிய சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு ஹிந்திக்கு போயிட்டு அவமானப்பட்டு திரும்பி வர நிலை சமீபத்தில் அதிகமாகிட்டு இருக்கு. தமிழில் முன்னணி நடிகைகளுக்கு டஃப் கொடுத்துட்டு இருந்த கீர்த்தி சுரேஷ் ஹிந்திக்கு ஆசைப்பட்டு அங்கே போயிட்டு பெரிய லெவலில் வந்துடலாம் நினச்சாங்க. ஆனால் அவரும் சோத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கு முன்னே அவர் தமிழ்லையும் மலையாளத்துலையும் எப்படி ஷைன் பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குறிப்பை பார்த்துடலாம். 2000 ஆண்டில் பைலட்ஸ் அப்படின்ற ஒரு மலையாள படத்தில் கீர்த்தி சுரேஷ் அறிமுகமாகி அங்கேயே 4-5 படங்கள் நடிக்கிறாரு. அது பிறகு இது என்ன மாயம் அப்படின்ற ஒரு படத்தில் தமிழில் அறிமுகமானார். இந்த படத்தில் விக்ரம் பிரபு ஜோடியாக அவர் நடிச்சிருந்தார்.
அந்த படம் கீர்த்தி சுரேஷுக்கு பெரிய ஹிட்டாக அமையலைனாலும் அவருக்கு திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்பு வந்தது. அதான் சிவகார்த்திகேயனோட ரஜினி முருகன் என்ற படத்தில் ஜோடியாக நடித்தார் கீர்த்தி சுரேஷ். அந்த படம் அவருக்கு சூப்பர் வரவேற்பை கொடுத்ததுனால அடுத்தடுத்து தமிழில் ஒரு நிலையான நடிகையாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதுக்கடுத்து ஒரே ஜம்பா தளபதி விஜய் ஜோடியா பைரவா படத்தில் நடித்தார். அந்த படமும் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துச்சு. அதோட விஜய்க்கு ஏற்ற பொருத்தமான ஜோடியா கீர்த்தி சுரேஷ் இருக்காருன்ற பேரும் அவருக்கு கிடைச்சிது. மகாநடி அப்படின்ற பேரில் தெலுங்குல தயாரித்தாங்க. அந்த படத்தில் சாவித்திரி கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷ் நடித்தார். அவ்வளவு அற்புதமாக நடிச்சிருந்தார். அந்த படத்தில் நடித்த பிறகு அவரோட இமேஜே ரொம்ப உயர்ந்து போச்சு. இப்படி கூட ஒரு நடிகையால் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் அதுக்கேற்ற மாதிரி நடிப்புக்கு பரிசு கிடைக்கும் வகையில் அவருக்கு தேசிய விருதும் அந்த படத்தில் கிடைச்சிது. சாவித்திரியோட வாழ்க்கை படத்தில் நடித்த அப்புறம் கீர்த்தி சுரேஷுக்கு ஹீரோயினாக நடிக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகத்தை பலரும் கிளப்பிட்டாங்க. ஏன்னா சாவித்திரி கதாபாத்திரத்துக்கு பிறகு அவருக்கு கதாநாயகி வேஷம் பொருந்துமா பொருந்தாதா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் உடைக்கிற வகையில் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு சூப்பராக தமிழில் கிடைச்சிது. அதுதான் தளபதி விஜய் நடித்த சர்க்கார் படம். அந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் ஒரு பத்திரிகையாளராக நடிச்சிருப்பாங்க. விஜய் வந்து அரசியல் செய்கிற ஒரு வெளிநாட்டு இந்தியராக நடிச்சிருப்பார். அந்த படம் தமிழில் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில் தான் கீர்த்தி சுரேஷுக்கும் ஒரு பெரிய ஆசை வந்துடுச்சு. நாம் பாலிவுட்டு போய் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யாரோ காதில் ஓதிட்டாங்க போட்டிருக்கு. உடனே அவர், நான் இனிமேல் தமிழ்ல தெலுங்குலையும் நடிக்கிற மாதிரி இல்லை, நான் ஹிந்தியில் கால் ஷீட் கொடுத்துட்டேன், கிட்டத்தட்ட ஹிந்திக்கு போயிட்டு 2 வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் நான் தமிழில் நடித்தா நடிப்பேன் அப்படின்னு சொல்லி தோழிங்கிட்டலாம் சொல்லிட்டு மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டார். மும்பையில் போய் செட்டில் ஆனவர் தன்னோட அழகான புஷ் புஷ் உடலோட மாற்றி இந்தி நடிகை மாதிரி ஒல்லி பீச்சானா மாறணும்னு சொல்லி தன்னோட அழகையே இழந்து வத்தலம் தொத்தலமாக மாறிட்டார். உன்னை இந்தியில் பெரிய ஹீரோனா ஆக்கி காட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போன டைரக்டரும் அவரை அந்த தோட்டத்தில் பார்த்துட்டு, இந்த கதாபாத்திரத்துக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட, அதனால் நீ ஊர் போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு படத்தில் நடிக்க வைக்காமையே அவரை திருப்பி அடிச்சிட்டாரு. அழகும் போய் வத்தலும் தொத்தலமா மாதிரி அவர் மறுபடியும் ஊருக்கே திரும்பி வந்துட்டாரு. இதுக்கு பிறகு இவருக்கு யாரா வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க? இந்தியில் போய் சோத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்துட்டாரு. தமிழ் படத்தையும் விட்டுட்டு தெலுங்கு படத்தையும் விட்டுட்டு, ஏன் அவர் அறிமுகமான மலையாள படத்தையும் விட்டுட்டு இந்தியை நம்பி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பலரும் புகார் கூற ஆரம்பித்தாங்க. அதையெல்லாம் கேட்டு அவர் ரொம்ப அப்செட் ஆகி கொஞ்ச நாள் எந்த படத்துலையுமே நடிக்க முடியாமல் சிரமப்பட்டு இருந்தார்.
அவருக்கு கை தூக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நினச்சி அண்ணாத்த படத்தில் தன்னோட தங்க கேரக்டரில் அவரை நடிக்க வச்சார். அதை அடுத்து கீர்த்தி சுரேஷுக்கு மறுபடியும் தமிழில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. அண்ணாத்த படத்துக்கு அப்புறம் அவரை ரசிகர்கள்லாம் மறுபடியும் ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் அவர் சக நடிகை போல் தமிழில் பிரபல ஹீரோக்களோட ஜோடியாக நடிச்சிட்ருக்காரு. ஆனால் முன்ன இருந்த வரவேற்பு அவருக்கு இருக்கான்னு கேட்டாச்சுன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் இந்த அளவுக்கு தன்னை கை தூக்கி விட்ட தென்னிந்தியாவை மறந்துட்டு வட இந்தியாவை நம்பி போனார். வட இந்தியா அவரை கைவிட்டுடுச்சு. இப்போ மறுபடியும் அவரை கைத்தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது தென்னிந்திய திரைப்படங்கள் தான் அப்படின்றத அவர் மறுபடியும் மறந்துட்டார் போல் இருக்கு. இப்போ மறுபடியும் நான் ஹிந்திக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி படத்துக்கு மறுபடியும் கால்ஷீட் கொடுத்து நடிக்க போயிருக்காரு. வருண் தவான் ஜோடியா பேபி ஜான் என்ற படத்தில் கீர்த்தி சுரேஷ் மறுபடியும் கதாநாயகியாக நடிக்கிறாரு. இந்த படத்துக்காக அவர் மறுபடியும் ஒல்லி பிச்சான் ஆகி அழகை இழந்து நில குலைஞ்சி போவாரா அப்படின்றது தெரியாது. ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாருன்னு சொல்லிட்டு நாம் எடுத்துக்கலாம். இந்தி படத்துக்கு போகிற தமிழ் கதாநாயகிகள் எல்லாருமே தமிழில் எவ்வளோக்கு எவ்வளோ இழுத்து போழ்த்தி நடித்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திறந்து காட்டி தான் ஹிந்தியில் நடிக்க வேண்டிய நிலை இருக்குது. அப்படி தான் கீர்த்தி சுரேஷும் இப்போ மாற வேண்டிய நிலை ஆகியிருக்கு. சமீபத்தில் அவர் விமான நிலையத்துக்கு வந்தார். படு கவர்ச்சியாக அவர் உடை அணிஞ்சிட்டு வந்தார். பலரும் அவரை சுற்றி நின்று படம் எடுத்து இவ்வளோ கிளாமரா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டாங்க. ஹிந்திக்கு போனால் கிளாமர் காட்டித்தான் ஆகணும். இதுக்கு இன்னொரு உதாரணம் இருக்குது. தெலுங்கில் பிரபலமாகி இட்டு கொடுத்த rashmikamandanna தமிழில் சுல்தான் படம் மூலமாக கார்த்தி ஜோடியாக நடித்தார். அதன் பிறகு வாரிசு என்ற படத்தில் தளபதி விஜய் ஜோடியாக நடித்தார். ரெண்டு படத்திலுமே அவர் பெருசாக கவர்ச்சியெல்லாம் காட்டி நடிக்கலை, இழுத்து போச்சுட்டு தான் நடித்தார். இதுக்கிடையில் அவர் ஏற்கனவே நடித்த தெலுங்கு படத்துலையும் பெருசாக கவர்ச்சியெல்லாம் ஒன்றும் காட்டி நடிக்கலை, நடிப்பை காட்டி தான் நடித்தார். அவர் தன்னோட கண் அசைவில் ரசிகர்களை கவர்ந்து இழுத்தார். அந்த ஸ்டைலு அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. ஆனால் அதே rashmikamandanna ஹிந்தியில் நடிக்க போனாங்க. அனிமல்னு ஒரு படத்தில் ரன்பீர் கபூர் ஜோடியாக நடித்தாங்க. அந்த படத்தில் நைட்டியெல்லாம் உருவிட்டு அவரை வெறும் பாடி உள்பாவோடு நிற்க வச்சு அந்த படத்தில் படமாக்கியிருக்காங்க. அந்த படத்தை பார்த்துட்டு பலரும் என்னடா இது ராஷ்மிகா மந்தானாவா இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாத ஆளே இல்லை. அந்த அளவுக்கு அவர் பட்டு கவர்ச்சியாக அந்த படத்தில் நடிச்சிருந்தார். பணத்தை கொட்டி கொடுத்தா எப்படி ஒன்றாலும் நடிப்பாங்கன்றதுக்கு ராஷ்மிகா மந்தண்ணாவே உதாரணமாக போனது ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் ரசிகர்களுக்கு இருந்தது. இதே அதிர்ச்சியை கீர்த்தி சுரேஷும் நமக்கு தந்துருவாரோ அப்படின்ற பயமும் இருக்குது. ஏன்னா இந்தியில் எவ்வளோக்கு எவ்வளோ ஆடையை குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லட்சமும் கோடியும் சம்பளம் ஏறிக்கிட்டே போகும். இதில் கீர்த்தி சுரேஷ் எந்த அளவுக்கு ஆடையை குறைக்க போகிறாரு, எவ்வளவு சம்பளத்தை உயர்த்த போகிறாரு அப்படின்றத கூடிய சீக்கிரத்தில் நாம் நேரில் பார்க்கத்தான் போகிறோம். அதுக்காக வெயிட் அண்ட் சி.